கர்த்தரை விட எதை உயர்வாக அதிகமாய் ஆசைப்பட்டு விரும்புகிறோமோ அது எல்லாம் நமக்கு விக்கிரகம். கர்த்தருக்கு மேலாக நாம் விரும்புகிற மனிதனானாலும் ஒரு செயலானாலும் அது எந்த காரியமாய் இருந்தாலும் பாவமே. கர்த்தரை விட அதிகமாய் நாம் எதையும் நேசிக்க கூடாது. முதல் அன்பு கர்த்தருக்குரியது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம். கர்த்தரை நாம் தேடினால் கர்த்தர் நம்மை தேடி வருவார். கர்த்தரின் திருக்கரங்களை நாம் இறுக பற்றி கொள்ளும் பொழுது சிறு குழந்தையை பிடித்திருக்கிற தகப்பனை போல அவர் நம் கரங்களை இறுக பற்றி கொள்வார். நாம் அவர் திருக்கரங்களை விட்டு விலகி ஓடும் பொழுது அவரும் நம்மை விட்டு விலகி போவார். பாவம் செய்வதே அவரை விட்டு விலகுவதற்கு சமமாயிருக்கிறது. இச்சை கொள்ளக்கூடாது. யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவின் வாழ்க்கையில் நடந்தது என்ன? யூத வரலாற்றை பார்க்கும் பொழுது ஆகாஸ் ராஜா துன்மார்க்கமாய் நடந்து கர்த்தருக்கு விரோதமான செயல்களை செய்து தேசமெங்கும் பாவத்தால் நிரப்பி அக்கிரம காரியங்களை நிரப்பியதினாலும் தேசம் பாழாய் கிடந்தது. கர்த்தருக்கு மகிமையை செலுத்தாமல் விக்கிரக தோப்புகளையும் விக்கிரகங்களையும் பலிபீடங்களையும் ஏற்படுத்தி வைத்திருந்த ஆகாசினால், அது மட்டும் அல்லாமல் கர்த்தருடைய தேவாலயத்தையும் அங்கும் கொண்டு வந்து விக்கிரகங்களை வைத்து தேவாலயத்தை அருவருப்பாக்கி வைத்திருந்தார். இந்த நிலையில் எசேக்கியா ராஜாவானார். அவரது தகப்பனான ஆகாஸ் மரணம் அடைந்த பின்பு அவர் எசேக்கியா ராஜா இருபத்தைந்து வயதில் ராஜ்யபாரத்தை ஏற்றுக்கொண்டு இருபத்தி ஒன்பது வருடங்கள் அவர் ராஜ்யபாரம் செய்தார். அவரது தாயின் பெயர் அபியாள். கர்த்தருடைய வழிகளில் நடந்து கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய தன்னுடைய இருதயத்தை ஏவினார். அதே நிமித்தம் தேவாலயத்தை சுத்திகரிக்கவும் அங்கிருந்த அருவருப்பானவைகளை எல்லாம் அகற்றி போடவும் திட்டமிட்டார். இதனால் தேசம் சுத்திகரிக்கப்பட வேண்டும், தேவாலயம் முதலில் சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினார். கர்த்தரிட்ட கட்டளைகளின்படியே தாவீது ராஜா நடந்தார். அது போலவே எசேக்கியா ராஜாவும் நியமங்கள் எல்லாவற்றையும் நியாய பிரமாணங்களையும் கடைபிடிக்க அவர் விரும்பினார். அதற் போலவே நடந்து கொண்டார். இப்பொழுது எசேக்கியா ராஜா தாவீது ராஜாவின் வழிகளில் அவர் சொல்லியிருக்கிறபடி கர்த்தருடைய கட்டளைகளின்படியே அவர் லேவியர்களை தெரிந்து கொண்டு அவர்களை அழைத்து, நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள ஆயத்தமாகுங்கள், நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு தேவாலயத்தை சுத்திகரியுங்கள், கர்த்தருடைய ஆலயத்தை நாம் சுத்திகரித்து கர்த்தருக்கு பலி செலுத்த வேண்டும் என்று சொன்னார். அதன்படி ராஜாவின் கட்டளையின்படியே லேவியர்கள் உற்சாகமாய் தங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு தேவாலயத்தின் கதவுகளை திறந்து, எசேக்கியா ராஜா இந்த கதவுகளை எல்லாம் திறக்கிறார். ஏனென்றால் ஆகாஸ் ராஜாவினால் ஆஹ் பரிசுத்த ஸ்தலத்தில் விக்கிரகங்களை எல்லாம் வைத்து யூதாவின் ராஜாவாகிய ஆகாஸ் பூட்டி போட்டார். அதனால் அந்த நிலையில் இருந்த தேவாலயத்தை கதவுகளை எல்லாம் திறந்து அந்த நிலையில் தேவாலயம் இருந்தது. பலிகள் செலுத்தப்படவில்லை, விளக்குகள் அணைக்கப்பட்டு கிடந்தது, அதற்குள் சிலைகள் வைக்கப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட நிலையில் எசேக்கியா ராஜா அதை சுத்திகரிக்க நினைத்தார். அதன்படி எசேக்கியா ராஜா தேவாலயத்தின் கதவுகளை திறந்தார். ஆசாரியர்களை அனுப்பி உள்ளே சுத்தம், அவர்கள்தான் ஆசாரிய பணி செய்ய வேண்டும். தேவாலயத்தை சுத்தம் பண்ணும் பணிகள், பணிமுட்டுகளை அபிஷேகம் பண்ணுதல் போன்ற காரியங்களை எல்லாம் ஆசாரியர்கள் ஆகிய லேவியர்கள் செய்ய வேண்டும் என்பதினால் அவர்களையே அழைத்தார். அதன்படி அவர்களுக்கு கட்டளை கொடுத்தார். அவர்கள் கர்த்தரை கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் அவர்கள் தங்களை சுத்திகரித்துக் கொண்டு தேவாலய பணியை செய்ய தொடங்கினார்கள். எட்டு நாட்கள் அதை சுத்திகரிக்க தொடங்கினார்கள். இப்படி முதலாம் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும், எட்டாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் அதை சுத்தம் பண்ணினார்கள். தேவாலயம் சுத்திகரிக்கப்பட்டது. இப்படி எல்லாவற்றையும் சுத்திகரிக்கப்பட்டு அதில் இருக்கிற பனிமுட்டுகள், அதில் இருக்கிற மற்ற பனிமுட்டுகளை தவிர மற்ற பாத்திரங்கள் போன்ற காரியங்கள் எல்லாம் பலி செலுத்துவதற்குரிய காரியங்கள் எல்லாம் இருந்தது. அதையெல்லாம் பிரகாரத்தில் வெளியே வைத்து இவைகளை எல்லாம் சுத்தம் பண்ணி எட்டு நாட்களில் முடித்தார்கள். அதன் பின்பு ராஜாவிடம் வந்து எசேக்கியா ராஜாவிடம் சொன்னார்கள். அதை கேட்டதும் எசேக்கியா ராஜா மறுநாள் அதிகாலமே தன்னுடைய சேனையோடு தன் ஜனங்களோடு புறப்பட்டு போய் அதிகாலமே புறப்பட்டு போய் கர்த்தருக்கு பலிகளை செலுத்த தொடங்கினார். அப்படியாக பலிகள் செலுத்தப்பட்டது. ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் ஏழு ஆட்டுக்குட்டிகளையும் ஏழு வெள்ளாட்டுக்கடாக்களையும் அங்கு எசேக்கியா ராஜா பலி செலுத்தினார். லேவியர்கள் அதை பலிபீடத்தில் பலி செலுத்தும்படி ராஜா கட்டளை கொடுத்தார். அதே போல லேவியர்கள் எல்லாரும் ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் ஏழு ஆட்டுக்குட்டிகளையும் பலி கொடுத்தார்கள். ஏழு வெள்ளாட்டுக்கடாக்களையும் பலி கொடுப்பதற்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் வெளியே கொண்டு வந்து அவர்களிடத்தில் வைத்து, இஸ்ரவேலர்கள் யூதர்கள் அங்கு வந்து அந்த மிருகங்களின் மேல் கைகளை தலையில் வைக்க வேண்டும். தலையின் மேல் கைகளை வைத்து வைத்த பின்பு அதன் பின்பு அதை எடுத்துக்கொண்டு போய் பலி கொடுத்தார்கள். ஏனென்றால் அவைகள் பாவ நிவாரண பலி. வெள்ளாட்டுக்கடா என்பது துன்மார்க்க மனிதர்களை குறிக்கிறது. ஆட்டுக்கடாக்கள் கர்த்தருடைய கீழ்ப்படிந்த கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த நல்ல பிள்ளைகளை குறிக்கிறது. ராஜா சொல்லுகிறார், இப்பொழுது யூதர்கள் இஸ்ரவேலர்கள் எல்லோரும் சுத்திகரிக்கப்பட்டு விட்டீர்கள், நீங்கள் இனி உங்கள் பலிகளை நீங்கள் செலுத்தலாம் என்று சொல்லுகிறார். அது வரைக்கும் ராஜா கொண்டு வந்த பலிகள் கொடுக்கப்பட்டது. அதன் பின்பு இவர்கள் கொடுக்கிறார்கள். தங்களை சுத்திகரித்த பின்பு பலி செலுத்த வருகிறார்கள். ஒரு மனிதன் தன்னை சுத்திகரித்து கொண்ட பின்பே கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். இரண்டாம் கட்ட சுத்திகரிப்புக்காக அந்த பலி செலுத்துவது. இப்படியாக பலியெல்லாம் செலுத்தப்பட்ட பின்பு அவர்கள் பலி செலுத்த அந்த தொடங்குகிற அந்த நேரத்தில் எசேக்கியா ராஜா கர்த்தருடைய கட்டளையின்படி கர்த்தரை துதித்து தேவாலயத்தில் பாட வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அதனால் ராஜா பலி செலுத்தப்படும் போது அதற்கு முன்பாகவே கோகாத்தின் புத்திரரை சொல்லியிருந்தார். தாவீது ராஜா ஏற்படுத்தி வைத்திருந்த கீத வாத்தியங்களை எல்லாம் எடுத்து கோகாத்தின் புத்திரரிடத்தில் கொடுத்து, கர்த்தருக்கு பலி செலுத்த தொடங்கும் போது நீங்கள் இவைகளை பூரிகைகளை ஊதுங்கள், கைத்தாளங்கள் இடுங்கள், எல்லாவித கீத வாத்தியங்களையும் நீங்கள் வாசியுங்கள் என்று சொல்லியிருந்தார். இப்படி கீத வாத்தியங்கள் வாசிக்கப்பட வேண்டும் என்று ராஜா கட்டளையிட்டிருந்தார். அது போலவே செய்யப்பட்டது. அதாவது எசேக்கியா ராஜா இந்த காரியங்களை தொடங்குவதற்கு முன்பே லேவியர்களை அழைத்து முதலில் பேசும்போதே அவர் சொல்லியிருந்தார் ஒரு காரியம். அது என்னவென்றால், நம்முடைய முற்பிதாக்கள் அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டார்கள், கர்த்தருடைய ஆலயத்தை பூட்டி போட்டார்கள், தேசம் எங்கும் தேவாலயத்திலும் விக்கிரகங்களை வைத்தார்கள். நம்முடைய முற்பிதாக்கள் செய்த இப்படிப்பட்ட அக்கிரமத்தின் நிமித்தம் கர்த்தர் நம்மை திகைப்புக்கும் துன்பத்திற்கும் பழிப்புக்கும் ஆளாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒரு மனிதன் பாவம் செய்யும் போது அந்த பாவத்திற்குரிய பொல்லாத ஆவிகள் அந்த மனிதனின் மேல் ஆளுகை செய்ய அதிகாரத்தை பெற்று விடுகிறது. ஒரு மனிதன் பொய் சொல்லுகிறவனாய் இருந்தால் பொய் பாவம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இப்பொழுது இந்த பொய்யை அவன் பேசியதை நிமித்தம் பொய்யின் ஆவி அந்த மனிதனுக்குள் நுழைவதற்கு அதிகாரம் அதற்கு கிடைத்து விடுகிறது. ஒரு டிக்கெட் கிடைப்பது போல. இப்பொழுது அது கர்த்தருடைய பிள்ளைகளை தொட வேண்டும் என்றால் அது நேராக அந்த மனிதனை தொட்டுவிட முடியாது. பாவம் செய்திருந்தாலும் அது கர்த்தரிடத்தில் போய் அனுமதி கேட்கும். இதோ உம்முடைய மகன், உம்முடைய மகள், இவள் பொய் பேசி இருக்கிறார், அதனால் அவள் மேல் எனக்கு அதிகாரம் உண்டு, நான் போய் அவளை ஆளுகை செய்து கொள்வேன் என்று கேள். அப்பொழுது கர்த்தர் தம்முடைய நீதியை நிமித்தம் போ என்று சொல்லுவார். அதை நிமித்தம் அந்த பொய்யின் ஆவி அந்த மனிதனுக்குள் நுழைந்து அது பல விதமான கஷ்டங்களை கொடுக்கும், நோய்களை கொடுக்கும், பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதே நிமித்தம் அந்த பொய்யின் ஆவி அந்த மனிதனை தொடுவது நிமித்தம் பேச்சு சம்பந்தப்பட்ட பலவிதமான ஒரு தொண்டையில் சரீரத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். இல்லை அந்த மனிதனுடைய பேச்சு நிமித்தம் வேறொருவர் சொன்ன பொய்யை நிமித்தம் அவர்களுக்கு துன்பம் நேரிடலாம். இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் அது துன்பத்தை கொண்டு வந்துவிடும். இதே போல ஆகாஸ் ராஜா செய்த பொல்லாத பாவங்கள், எந்தெந்த ஆவிகளுக்கு வணங்கி அவர் எந்த பொல்லாத சாத்தானின் ஆவிகளை வணங்கி அதற்கெல்லாம் சிலைகளை செய்தாரோ அந்த ஆவிகள் எல்லாம் சூழ்ந்து கொள்ளும் அந்த தேசத்தை. ஒரு தேசத்திற்கும் ஒரு தனி மனிதனுக்கும் ஒரே சட்டம் தான். அப்படி வரும் பொழுது பழிப்பு என்பது பரியாசம் செய்கிற ஆவி, அது வந்து அந்தி கிறிஸ்துவின் ஆவி பரியாசம் செய்ய தூண்டும். இப்படி திகைப்பு, எது என்று நமக்கு செய்ய நம்மால் எந்த முடிவும் எடுக்க முடியாமல் திகைத்து போய் உட்கார்ந்திருக்கிற நிலை வரும். நாம் செய்த பாவத்தின் நிமித்தம், கர்த்தருக்கு விரோதமாய் பத்து கட்டளைகளை மீறின பாவத்தின் நிமித்தம் துன்பங்கள் நமக்கு வரும். அந்த துன்பத்தின் நேரத்தில் நான்கு பேர் நம்மை சூழ்ந்திருப்பவர்கள் பரியாசம் பண்ணி கொண்டிருப்பார்கள். அவர்கள் மேல் நாம் கோபப்பட்டு கொண்டிருப்போம். ஆனால் உண்மையில் நாம் செய்த ஏற்கனவே செய்த பாவத்திற்கு தான் இது தண்டனையாக இருக்கும். துன்பம், பழிப்பு, நம்மால் என்ன செய்ய முடியும் என்று தெரியாத ஒரு நிலை, திகைப்பு, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் வருவதற்கு நம்முடைய பாவங்களே காரணம். நம்முடைய பாவங்களுக்கு ஏற்ற நீதி நியாய தீர்ப்பை கர்த்தர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அதனால் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ கற்றுக்கொள்வோம். வேத வசனங்களை தியானிப்போம். பத்து கட்டளைகளையும் மத்தேயுவில் சொல்லப்பட்டிருக்கிற கர்த்தருடைய மலை பிரசங்கத்தையும் நாம் நன்கு ஆராய்ந்து கொண்டால் எதை நாம் செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்ற தெளிவு பிறக்கும். அது மட்டுமல்லாமல் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற மாம்சத்தின் கிரியைகள் எது எது, பதினேழு காரியங்கள் இருக்கிறது, அவைகளை நாம் விட்டுவிட வேண்டும். ஆவியின் கனிகளால் நாம் நிரம்ப வேண்டும். இது கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் இருக்கிற வசனங்கள். இதை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக முழுமையாய் நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றால் முதலில் இவைகளை படிக்கலாம். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தில் பத்து கட்டளைகளும், மலை பிரசங்கத்தை கர்த்தருடைய கர்த்தருடைய மலை பிரசங்கம் மத்தேயு ஐந்து ஆறு ஏழு பகுதிகளிலும், கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் ஆவியின் கனிகளையும் மாம்சத்தின் கிரியைகளையும் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதை முதலில் படித்துவிட்டு பின்பு ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரை முழுமையாக தொடர்ச்சியாக தினந்தோறும் வாசிக்கிற பழக்கம் வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. அப்படி நாம் செய்யும் பொழுது நாம் முழுமையாய் சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்த வாழ்வு வாழவும் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலையும் நாம் கற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ முடியும். இப்படியாக எசேக்கியாவை போல நாமும் பரிசுத்தமாக வேண்டும். நம்மிடத்தில் இருக்கிற நம் வீட்டில் சுத்திகரிப்பு செய்ய வேண்டும். மாம்ச ரீதியான விக்கிரகங்களையும் நாம் அகற்றி போட வேண்டும். நம் இருதயத்திலும் சில விக்கிரகங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கும். அது என்னவென்றால், கர்த்தரைக்கு மேலாக நாம் அதிகமாய் விரும்புகிற காரியங்கள். ஒரு கிரிக்கெட் பைத்தியமாய் இருப்போம். ஜெபம், வேத வாசிப்பு, ஆலயத்திற்கு செல்லுதல் போன்ற காரியங்களை ஒதுக்கி வைத்து விட்டு கூட கிரிக்கெட் பார்ப்பவர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு கிரிக்கெட்டு தான் சிலை, அதுதான் விக்கிரகம். அப்படி இருக்க நாம் புரிந்து கொள்வோம், நாம் நாம் கர்த்தரை விட எதை உயர்வாக அதிகமாய் ஆசைப்பட்டு விரும்புகிறோமோ அது எல்லாம் நமக்கு விக்கிரகம். கர்த்தருக்கு மேலாக நாம் விரும்புகிற மனிதனானாலும் ஒரு செயலானாலும் அது எந்த காரியமாய் இருந்தாலும் பாவமே. கர்த்தரை விட அதிகமாய் நாம் எதையும் நேசிக்க கூடாது. முதலில் முதல் அன்பு, ஃபர்ஸ்ட் லவ் என்று சொல்வார்கள். முதல் அன்பு கர்த்தருக்குரியது. அதன் பின்புதான் மற்ற மனிதர்கள், உறவுகள், மற்ற உலக காரியங்கள், பேர், புகழ், பணம் எதுவானாலும் அடுத்தடுத்து வைத்துக் கொள்ளலாம். அதன்படி இல்லை, எதையும் இச்சிக்க கூடாது. அடுத்த ஸ்தானத்தில் தள்ளி போட்டு விட வேண்டும். இப்படியாக பலிகள் எல்லாம் செலுத்தப்பட்டு கர்த்தருடைய தேவாலய பணி சிறப்பாக நடைபெற்றது. இதன் பின்பாக அறுநூறு காளைகளும் மூவாயிரம் ஆட்டுக்கடாக்களும் கர்த்தருக்கென்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இப்படி எல்லாவற்றையும் பலி செலுத்த ராஜா கட்டளையிட்டார் கர்த்தருடைய பலிபீடத்தின் மேல். அப்பொழுது பலி செலுத்த அவர்களால் கூடாதிருந்தது. அதிகமான பலிகள் இருந்தது. ஆசாரியர்கள் எல்லாராலும் செய்ய முடியாமல் இருந்தது. அப்பொழுது மற்ற லேவியர்கள் அவர்களுக்கு உதவி செய்தார்கள். அவர்கள் மிகவும் உற்சாகமாய் கர்த்தருக்கென்று உதவி செய்ய வந்து உற்சாக பலி செலுத்த உதவி செய்தார்கள். இந்த காரியத்தை குறித்து எசேக்கியா ராஜாவும் ஜனங்களும் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். ஏனென்றால் இது திடீரென்று அவர்களுக்கு சொல்லப்பட்டு கர்த்தருடைய வார்த்தை வந்து அவர்கள் செய்த காரியமாய் இருந்தது. அன்றிலிருந்து கர்த்தருக்கு ஆராதனை அங்கு சிறப்பாக நடைபெற்றது. இப்படியாக எசேக்கியா ராஜா கர்த்தருடைய ஆலயத்தை சுத்திகரித்து மீண்டுமாக பலி செலுத்த தொடங்கினார். இப்படிப்பட்ட கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்தார். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.